அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை சரியாக 11 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. இது நாள் வரைக்கும் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வானிலை அமைப்பு நாம் கொடுத்துட்ருக்க அந்த ஒரு அமைப்புப்படியே தான் தற்பொழுது வரைக்கும் போயிட்டுருக்கு. அதாவது நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா, தமிழகத்தில் அதாவது வெப்பச்சலன இடிமழையானது ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி தொடர்ந்து கொண்டு தான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவ்வப்பொழுது வெப்பம் வந்து உயர்ந்து காணப்பட்டாலும் இனிவரும் நாட்களில் வெப்பமானது குறைந்து காணப்படும் என்று சொல்லியிருக்கிறோம். அதே போல் 10 தேதிக்கு பிறகாக ஓரிரு நாட்கள் குறைந்த பரப்பில் காணப்படுகின்ற இந்த வெப்பச்சலன இடிமழையானது மீண்டும் வந்து 13, 14, 14, 15 தேதிகளுக்கு மேலாகவே நம்ம வந்து மழைப்பொழிவானது தீவிரமடைந்து காணப்படும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கோம். நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு என்பது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு நிகழ்வு உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது வந்து தெற்கு காற்றின் ஊடுருவலை வலுப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையால் இது தெற்கு அரைக்கோளத்திலிருந்து வரக்கூடிய காற்றை வந்து கொண்டு வரப்போகிறது. ஸோ இன்றைக்கான தலைப்புச் செய்தி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்னைக்கு வானிலை எப்படி, இனி வரும் நாட்களில் வானிலை எப்படி, இனி வரும் நாட்களில் வானிலை வந்து கொட்டப்போகிற கனமழை, மாலை வந்துவிட்டாலே மாலை இரவு இடிமழை அப்படின்ற மாதிரி தமிழகத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கண்டிப்பாக மழைப்பொழிவு சற்று பரப்பளவில் அதிகரித்து காணக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஸோ இன்றைக்கான வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்பு நேற்றைக்கு எந்த மாதிரியான இடங்களில் எவ்வளவு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு பார்த்துட்டு வந்துடுவோம் நம்ம. நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் கள்ளிக்குடி பகுதிகளில் 5 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பொழிந்துள்ளது, அதாவது 50 மில்லிமீட்டர். அதற்கு அடுத்தபடியாக 4 சென்டிமீட்டர் அளவிற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியின் திருக்கோவிலூர் பகுதி மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் வெங்கூர், அடுத்தது நாகப்பட்டினம், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தலா 4 சென்டிமீட்டர் அளவிற்கும் மற்றும் 3 சென்டிமீட்டர் அளவிற்கு சேலத்தின் கரியாக்கோவில் பகுதிகள் மற்றும் மணலூர்பேட்டை கள்ளக்குறிச்சி பகுதிகள், பெரம்பலூரின் பகுதிகளில் 2 சென்டிமீட்டர் அளவிற்கு, திருமங்கலம் மதுரை மாவட்டத்தின் திருமங்கலம், பெரம்பலூர் மாவட்டத்தின் பெரம்பலூர், தருமபுரி மாவட்டத்தின் மரந்தாளி, மதுரை மாவட்டத்தின் பேரையூர் பகுதிகள் இப்படி மழைப்பொழிவு 2 சென்டிமீட்டர் அளவிற்கு அங்கே பொழிந்துள்ளது. அடுத்தது பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தின் சுரங்குடி, அடுத்தது காரைக்காலின் காரைக்கால் பகுதிகள், காரைக்கால் மாவட்ட காரைக்கால் AWS இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா தலா 1 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பொழிந்தது. பெரிதளவு மழைப்பொழிவு ஏற்படாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் ஆங்காங்கே ஒரு லேசான தூறல் அவ்வப்பொழுது ஒரு மேகமூட்டத்தோடு ஒரு மாலைக்கு பின்பாக அங்கங்கே ஏற்பட்டிருந்தாலும் இந்த மழைப்பொழிவு சாதகமாக இருக்கக்கூடிய இடத்துல போய் மழைப்பொழிவை கொண்டு பெய்ய செய்துன்னு தான் சொல்லணும். இது வந்து நம்ம எதிர்பார்க்கப்பட்ட ஒரு இதுதான். அதாவது 10 தேதிக்கு அதாவது பிறகு ஒரு குறைந்த பரப்பில் காணப்படும் அப்படின்றது. அப்போது இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த வானிலை, அதாவது இந்த வெப்பச்சலன இடிமழையானது அவ்வப்பொழுது காற்றின் போக்கு வந்து இடமைப்பு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதால அது கிழக்கு காற்று மேற்கு காற்று குவிதல் மற்றும் சந்திப்பின் காரணம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வப்பொழுது மாறுபடக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறதால தான் மழைப்பொழிவு இந்த மாவட்டத்தில் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்ல முடியாது. இந்த மாவட்டத்தில் மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு உள்ளது, ஆங்காங்கே இருக்கலாம். இந்த அறிக்கையை பார்க்கக்கூடிய உங்களுக்கும் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஒதுக்கி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்து கோடைக்கால மழைப்பொழிவு, அதனால தான் அப்படி. ஸோ ஒரு சிஸ்டம் உருவானா அந்த சிஸ்டத்திலிருந்து வரக்கூடிய வெப்பநீராவி காற்றை வந்து ஒட்டுமொத்தமாக கொண்டு வந்து தரையேற்றத்தின் வரக்கூடிய ஒரு மழைப்பொழிவை போல் இது இருக்காது. அவ்வப்பொழுது இது வந்து அதற்கு சூழ்நிலை அது தகுந்தாற் போல் இந்த குளிர்விக்கக்கூடிய ஒரு காற்றும் வெப்ப நீராவி காற்றை கொண்டு வரக்கூடிய வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று வந்து இனிவரும் நாட்களில் அதிகரித்தும், தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவுன்னு சொல்லலாம். கோடை காலத்தில் இப்படி ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற அளவுக்கு வியக்கத்தக்க ஒரு மழைப்பொழிவாக அமையப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு வானிலை தற்பொழுது காட்டுகிறது. வானிலை அமைப்பில் பார்த்திங்கன்னா 15 தேதிகளுக்கு பிறகாக 16, 17 குறிப்பிட்டு சொல்லணும்னா 16, 17 நல்லதொரு மழைப்பொழிவு கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் அதாவது தொடக்கம் மழைப்பொழிவுன்றது பார்த்திங்கன்னா 13ஆம் தேதி தொடங்கிடும். பரப்பளவில் சற்று குறைந்த ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி காணப்பட்டாலும் அவ்வப்பொழுது இந்த மழைப்பொழிவு தீவிரமானது அப்படின்றது 16, 17 தேதிகளில் நல்லதொரு மழைப்பொழிவு தமிழகத்தின் பெரும்பான்மையான மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி. ஆனால் அந்த காற்று பகுதிகளுக்கு சற்று ஒரு சவாலான ஒரு ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அது வந்து பார்த்திங்கன்னா மேற்கு காற்றின் வேகம் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். தெற்கு காற்றிலிருந்து வரும்போது தெற்கு இந்த முனைப்பகுதிகளில் ஒதுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் தென்மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில், அடுத்தது உள் மாவட்டங்களில் மத்திய உள்பகுதிகளில் இந்த சேலம், ஈரோடு, நாமக்கல் போன்ற பகுதிகள், கரூர், அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள். அடுத்தபடியாக அடுத்தடுத்த நாட்களில் மழைப்பொழிவானது வட கடலோரங்களுக்கும் எட்டி பிடித்து அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு நல்லதொரு மழைப்பொழிவை இந்த அமைப்பு கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வப்பொழுது இந்த ஒரு 2-3 நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெப்பம் வந்து ஒரு 100 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவானாலும் அடுத்தடுத்த நாட்களில் வெப்பம் வந்து சற்று தணிந்து குறைந்து மழைப்பொழிவு ஒரு இதமான சூழ்நிலை, ஒரு கூலிங்கான கிளைமேட்டுன்னு சொல்லலாம். மாலை வந்து விட்டாலே அப்படியே ஒரு சில்லுன ஒரு காற்று அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ கோடைமழை பகுதிகள் என்றாலே நமக்கு தெரியும். இந்த காலகட்டங்களில் நம்ம எங்கெங்கே எதிர்பார்க்கலாம்னா உள்பகுதிகளில் அதிகபட்சமாக மழைப்பொழிவு அமையும். ஏன்னா கிழக்கு காற்று மற்றும் மேற்கு காற்றின் போராட்டம், எந்த காற்று வலுவாக இருக்கோ அந்த காற்றுக்கு ஏற்ப அந்த மழைப்பொழிவு உள்ளே அமையும். ஸோ மேற்காற்று வலுவாக இருந்துச்சுன்னா கிழக்கு நோக்கி தள்ளப்படும். கிழக்கு காற்று உள்ள அதாவது அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அது மேற்கு நோக்கி தள்ளப்படும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் வடமேற்கு மாவட்டங்களில் குறிப்பாக கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு 13 தேதிகளுக்கு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இப்போவே வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு மழை இருந்தாலும் சற்று இந்த பரப்பை காட்டிலும் அப்போ அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு மழைப்பொழிவு அவ்வப்பொழுது ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கு அப்படின்ற மாதிரி நல்லதொரு மழைப்பொழிவை அடுத்தடுத்த நாட்களில் அப்படின்ற மாதிரி கொடுக்கும். ஸோ நல்ல மழைப்பொழிவு மதுரை மாவட்டத்தின் உள்பகுதிகளில், திருச்சி இந்த ஜோன்ஸ் பார்த்திங்கன்னா நல்ல மழைப்பொழிவு, டெல்டாவின் சில பகுதிகளில், அதாவது தஞ்சாவூர் மாவட்டத்தின் சில பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிற சூழ்நிலை.
ஸோ வெப்பச்சலன இடிமழை என்பது நம்ம மழை இருக்குது மழை இருக்குன்றாங்க, நமக்கு வரமாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடிய ஒரு சில இடங்களில் மழை வரமாட்டேங்குது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அது வருத்தம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தாலும் அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா இனி வரும் நாட்களில் மழைப்பொழிவிற்கு ஒரு சாதகம் இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு இருந்து இந்த அடுத்தடுத்த பணிகளையும் மற்றும் இதர பணிகள் ஏதாவது விவசாயத்தை சார்ந்த பணிகள் இருந்தாலும் அவங்களும் ஒரு இது வந்து ஒரு எச்சரிக்கையாக வைத்துக்கொள்ள வேண்டும். மழைப்பொழிவின் தாக்கம் எந்த பகுதியில் எப்போனாலும் அமையப்பெறும் அப்படின்றது மட்டும். அதுக்காக தான் நம்ம அறிக்கையில் வந்து இந்தந்த மாவட்டங்களை குறிப்பிடுறாங்க, ஆனால் என்னடா நம்ம பகுதியில் மழை வருது அப்படின்ற மட்டும் எடுத்துக்காதீங்க. மழைப்பொழிவு அமையப்பெறும். ஸோ அந்த செட்டிங்ஸ் கரெக்டாக அமைஞ்சிச்சு அப்படின்னா எல்லாத்துக்குமே மழைப்பொழிவு அப்படின்ற அளவுக்கு அப்படின்ற மாதிரி கூடுதல் பரப்புலையும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக இருக்கும் என தெரிகிறது. ஸோ இரண்டாவது பிற்பகுதி மூன்றாவது வாரத்தில் ஒரு நிகழ்வு உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையால் தென்மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று வந்து நமக்கு நல்ல நல்ல ஒரு இந்த காலகட்டத்தில் மழைப்பொழிவு நல்லதாக ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கேரளா ஒட்டுமொத்த கேரளா பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவு வாய்ப்பு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். அந்தமான் பகுதிகளில் உருவாகக்கூடிய ஒரு சுழற்சி அங்கே வந்து தென்மேற்கு பருவக்காற்றை தென்மேற்கு பருவமழை தொடக்க காலகட்டங்கள் இந்த மூன்றாவது வார பகுதிகளில் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த நிகழ்வு, இந்த நிகழ்வு போனதுக்கப்புறம் அடுத்த நிகழ்வு மத்திய வங்கக்கடல், அதாவது வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு நிகழ்வு உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையால் மீண்டும் வந்து அந்த காற்றை வந்து அந்த கண்டினியூஸாக அப்படின்ற மாதிரி ஒரு லேசானதாக ஒரு மிதமான ஒரு காற்று போக்கு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் நமக்கு இந்த மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தெரிகிறது. ஸோ தெற்கு காற்று வலுவாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, மேற்காற்று வலுவாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தால் அது வந்து கடலோரத்திற்கு சென்று குவிய செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எது எப்படியோ இனி வரும் நாட்களில் வெப்பம் ஓரிரு நாட்கள் அதிகரித்து காணப்பட்டாலும் அவ்வப்பொழுது 15, 16 தேதிகளுக்கு மேலாக நல்லதொரு மழைப்பொழிவு, அதாவது 13 தேதியே மழைப்பொழிவு ஆங்காங்கே இப்போ அது எது மழைப்பொழிவே அறவே இல்லாத நாட்கள் எதுவுமே கிடையாது. மழைப்பொழிவு எங்கேயாவது இருந்து கொண்டு தான் இருக்கும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே ஆங்காங்கே உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள் லேசானது மிதமானதாக இருந்தாலும் ஒரு சில இடங்களில் வலுவாக காற்றுடன் கூடிய கனமழை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. இன்றைக்கு சென்னை அதாவது வட கடலோர பகுதிகளில் ஒரு சில இடங்களில் ஒரு லேசான மழைக்கு வாய்ப்பு தெரிகிறது. தென் கடலோரங்கள்லையும் அவ்வப்பொழுது ஆங்காங்கே எங்கேயாவது ஒரு இடங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையும், மத்திய உள்பகுதிகளில் உள் மாவட்டங்களில் இந்த கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற பகுதியில் எங்கேயாவது ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவும், வட மேற்கு மாவட்டங்களான ஈரோடு, நாமக்கல் போன்ற பகுதிகளில், அடுத்து கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற பகுதிகளில் எங்கேயாவது திருவண்ணாமலை மாவட்டத்தின் சில பகுதிகள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவிற்கு சாதக சூழ்நிலை இருக்கும். இப்படி தான் இன்றைக்கான ஒரு மழைப்பொழிவு. அடுத்த நாட்களிலும் இதே வானிலை அமைப்பு தொடர்ந்தாலும் அடுத்தடுத்த நாட்களில் வானிலை அமைப்பு மாறுதல் ஏற்பட்டு கண்டிப்பாக மழைப்பொழிவு இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை அது எப்பொழுதும் மாறுதலுக்குட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.